பண்ணியிருக்காங்க, which is good for this price point அப்படின்னு கூட சொல்லலாம். தென் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஹைலைட் டச் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லா ஜிம்னிலையும் இருக்கிற ஒரு டச் தான். பேஸ் வேரியண்ட்டில் மட்டும் அப்படின்னு கிடையாது, டாப் வேரியண்ட்டில் கூட இருக்குது. ஜஸ்ட் ஒன் டச், அவ்வளோதான். இந்த ஒன் டச்லேயே வந்து திறந்துடும். ஸோ ஈஸி தான். ஹைட்ராலிக் ஸ்டட் இருக்கிறதால ஈஸியாக இருக்குது. ஸ்பேஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குன்னு சொல்லலாம். நமக்கு வந்து லென்த்தியாக இல்லைனாலும் நல்லா ஹைட்டாக வந்து இருக்குது. ஸோ ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறப்ப வந்து நம்ம இது வந்து ஃபுல்லாகவே வந்து மேலேக்கு மேலே இப்படி அடக்கிட்டே போகலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சீட்ஸ் எல்லாமே வந்து ஃபோல்டபுள் சீட்ஸ் தான். அது லென்த்து எவ்வளோ இதுன்றது வந்து ரிட்ராக்டபுள் அப்படின்றது வந்து நான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது ஃபோல்ட் பண்ண முடியல, ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து ஆக்கியபை பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் ஸ்பேஸ், அதாவது லக்கேஜ் எல்லாம் இருக்குது. ஸோ அதனால் இது ஃபோல்ட் பண்ணி நான் காட்டல. நான் ஒரு கிளிப்பிங் வேணால் ஆட் பண்ணுறேன், ஃபோல்ட் பண்ணிவிட்டு அது நீங்கள் செக் பண்ணலாம். ஃபுல்லாகவே வந்து எல்லா சீட்ஸும் வந்து நமக்கு ஃபோல்ட் பண்ண முடியும். ஸோ ஸ்பேஸ் வைஸில் வந்து எங்கேயுமே காம்ப்ரமைஸ் பண்ணல ஜிம்னியை பொறுத்த வரைக்கும். ஸ்பேஸ்.